திருமாவளவன் ஐயா போட்டோவை நடிக்க வைத்து எட்டு தேசிய விருது வாங்கித் தருவேன் சவால். கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும், முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வைத்தும், ரஜினிகாந்த் சார், கமலஹாசன் சாருடைய போட்டோவை நடிக்க வைத்தும், திருமாவளவன் ஐயா போட்டோவை நடிக்க வைத்தும் எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன். அப்படி இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுக்க தயாரா? ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? வணக்கம், நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு. நாங்கள் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கிற இருபத்தி நான்கு சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். நன்றி. Director AM Chandru. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்காக நாங்கள் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வந்துட்டு ரியலாக சவால்கள் வந்துட்டு கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். நான் நடிகர்களுக்கு சவால் விடுறது, நடிகர்கள் வந்து எனக்கு சவால் விடுறது, அந்த சவாலை ஜெயிக்கிறதுக்காக ஒரு நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரி கதைக்களத்தை உருவாக்கியிருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்க தலைவர்களாக பார்த்து நான் தேர்ந்தெடுத்துகிட்டு இருக்கேன் இந்த உலகை வெல்லவா படத்துக்கு. நான் இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா நம்ம திருமாவளவன் ஐயா இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரான்னு சொல்லி நான் கேட்குறேன். திருமாவளவன் ஐயா வந்துட்டு எனக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்கணும். டே சந்துரு டைரக்டர், நீ வந்துட்டு நாலஞ்சு தேசிய விருது எட்டு தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம். நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட ஒரு ரூபா அன்பளிப்பு வாங்கிட்டு வா. நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட போட்டு காட்டி அந்த ஷார்ட் ஃபிலிம் பெஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லிட்டு முதல்வர் ஐயா கிட்ட ஒரு ரூபா அன்பளிப்பு வாங்கிட்டு வா. அதுக்கு பிறகு இந்த படத்தில் நான் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், ஒரு நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன், பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்ட்டு நம்ம திருமாவளவன் ஐயா சொல்லணும். அதுக்கு தான் நம்ம வந்துட்டு சவால் விட்டுருக்கோம். இது ரஜினி, கமல், விஜய், அஜித் சாருக்கும் இந்த மாதிரி சவால் தான் நான் விட்டுருக்கேன். நான் இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வேலை படத்தில் பார்வையற்றவர்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாராக. முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், நாலஞ்சு வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த படத்தினுடைய கதைக்களமே சவால்களில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். படத்தினுடைய கருவே வந்துட்டு நான் இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வேலை படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாராக. இது வந்துட்டு கதை கருவாகவே நான் படத்துக்குள்ளே உருவாக்கியிருக்கேன். அதனால தான் நம்ம படம் வந்து டிலே ஆகிட்டு இருக்குது.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பார்வையற்றவங்களுக்கு ஒரு லைஃப் லாங் செட்டில்மெண்ட் பண்ணணுமென்ட்டு நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் நூற்றில் ஒரு பங்கு பார்வையற்றவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுக்க தயாருன்னு சொல்லி கேட்டுகிட்டு இருக்கேன். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்க இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு சாப்பாட்டுக்கு கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க. உண்ணும் உணவுக்கு கஷ்டம் இல்லாமல் இருப்பாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க. அது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா நான் கண்டிப்பாக இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்துருவேன். எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் நூற்றில் ஒரு பங்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. கரெக்டான இடத்துல போய் இந்த மெசேஜ் சேரலைன்னு நான் நினைக்கிறேன். நடிகர்களுக்கு நான் தொடர்ந்து சவால் விட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த படத்துக்கு எட்டு தேசிய விருது வாங்கி கொடுத்தா rajini, Kamal, Vijay sir, Ajith sir இந்த உலக ஏழு படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாருன்னு சொல்லி தொடர்ந்து நான் சவால்கள் விட்டுக்கிட்டே இருக்கேன். கரெக்டான இடத்துக்கு இந்த மெசேஜ் போய் சேரலை. கண்டிப்பாக ஒரு நாள் சேரும். பார்வையற்றவங்களுக்காக ஏதோ ஒரு நடிகர் இந்த படத்தில் சம்பளமே இல்லாமல் நடிக்கிறதுக்கு முன் வருவாங்க. கண்டிப்பாக எனக்கும் ஒரு சவால் விடுவாங்க. சந்துரு டைரக்டர் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட ஒரு ரூபாய் அன்பளிப்பு வாங்கிட்டு வந்தால் இந்த படத்தில் நான் பத்து நாள் சம்பளம் இல்லாமல் நடிக்கிறேன்ட்டு ஏதோ ஒரு நடிகர் எனக்கு சவால் விடுவாங்க. பார்வையற்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க உணவுக்கு கஷ்டமே இல்லாமல் இருக்க போகிறாங்க. பார்வையற்றவங்களுக்கு உணவுக்காக தான் இந்த பிளானிங் நான் பண்ணியிருக்கேன். லைஃப் லாங் செட்டில்மெண்ட் பார்வையற்றவங்களுக்கு உணவுக்கு எந்த கஷ்டமே இருக்கக்கூடாது. வாழ்நாள் முழுக்க உணவுக்கு எந்த பஞ்சமே இல்லாமல் பார்வையற்றவங்க இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வர வருமானத்தில் உதவி இயக்குநர்களுக்கும் பார்வையற்றவங்களுக்கும் ஐநூறு ஆயிரம் வீடு கட்டித்தரது கூட எனக்கு சந்தோஷம்தான். இந்த படத்துக்கு கண்டிப்பாக ஒரு ஐநூறு கோடி கிட்ட பிஸ்னஸ் ஆகும். நம்ம உலக எவ்வளோ படத்துக்கு ஒரு ஐநூறு கோடி கிட்ட பிஸ்னஸ் ஆகும். இந்த படத்தில் வர வருமானத்தில் பார்வையற்றவங்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, ஆயிரம் வீடு, ஐநூறு வீடு, இரநூறு வீடு, முந்நூறு வீடு கட்டித்தரது தான் என்னுடைய ஆசை. நன்றி. டைரக்டர் ஏம் சந்துரு. இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நடிக்கிறவங்க தயாராக இருந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் director M Chandru, nine one five zero eight seven one double three eight இதான் என்னுடைய செல் நம்பர். நன்றி. Director M Chandru.